இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் நீங்க என்கிட்ட பகிர்ந்து கொண்ட ஒரு ஆதாரத்திலிருந்து தான்.
ஆமாம், அதுல ஒரு சுவாரஸ்யமான சவால் இருக்கு.
ஆமா, ரொம்பவே நேரடியான ஒரு சவால். தர்மம் பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை மூன்று நிமிடங்களுக்குள் விளக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி.
ஹம், இந்த நேர கட்டுப்பாடு தான் இதுல சுவாரஸ்யமே. இது வந்து விதிகளை பட்டியலிடுவதை விட அதோட ஆன்மாவை புரிஞ்சுக்க நம்ம தூண்டுது.
கரெக்ட். இவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை இவ்வளவு குறுகிய நேரத்துல எப்படி புரிஞ்சுக்கிறது? சரி, இந்த சவாலை நாம இப்போ எடுத்துக்கலாம். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது?
இஸ்லாமிய தர்மத்தோட முதல் மிக முக்கியமான அம்சம் வந்து எண்ணம்.
எண்ணம்.
ஆமா, அரபில இத நீயத் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன குடுக்கறீங்க, எவ்வளவு குடுக்கறீங்கங்கறத விட எந்த எண்ணத்தோட குடுக்கறீங்க என்பதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ நோக்கம்தான் அடிப்படை.
மிக்க சரி. அது வந்து புகழுக்காகவோ பெருமைக்காகவோ இல்லாம ஒரு கடமையா தூய்மையான மனசோட செய்யப்படணும். இதுதான் அஸ்திவாரம்.
புரியுது. அப்போ வெளிப்படைத்தன்மையை விட உள்நோக்கம்தான் இங்க முக்கியம் சொல்றீங்க. சரி, இதுல ஏதாவது வகைகள் இருக்கா? நம்ம அடிக்கடி ஜகாத், சதகா போன்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கோமே.
ஆமா, நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வி. இஸ்லாமிய தர்மத்துல முக்கியமா ரெண்டு வகைகள் இருக்கு.
ஓகே.
ஒன்னு ஜகாத்.
ஜகாத், அது கட்டாயமா?
ஆமா, இது வந்து கட்டாய தர்மம். ஒரு முஸ்லிம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சொத்து வச்சிருந்தா அவரோட ஆண்டு சேமிப்பிலிருந்து ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு கொடுக்கணும்.
ஓ, இது கிட்டத்தட்ட ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம் மாதிரி கேக்குது.
சரியா சொன்னீங்க. சமூகத்துல செல்வத்தை பரவலாக்கி ஏழ்மைய குறைக்க இது உதவுது.
சரி, அது கட்டாய கடமை. அப்போ சதகானா என்ன?
சதக்காங்கிறது நீங்களா விரும்பி செய்யற எந்த ஒரு உதவியும் தான்.
தன்னார்வமா செய்யறது.
ஆமா, அது பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஏன் ஒருத்தருக்கு வழி காட்டுறது, ஒரு புன்னகைய வழங்குறது,
ஒரு நல்ல வார்த்தை சொல்றது கூடவா?
ஆமா, அது கூட சதக்காவாக கருதப்படுது. சொல்லப்போனா ஜக்காத் என்பது கடமை, சதக்கா என்பது கருணை.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, கொடுக்கும் பொருளை தாண்டி கொடுக்கும் விதத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கா?
மிக மிக முக்கியம். இதுல வந்து வாங்குபவரோட சுயமரியாதைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறது இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கை.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அதனாலதான் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன். ரகசியமா கொடுக்கறது.
ஆமா, அப்போதான் உதவி வாங்குறவங்களுக்கு மற்றவர்கள் முன்னாடி ஒரு சங்கடம் ஏற்படாது. தர்மத்தோட நோக்கமே உதவுறது தானே தவிர ஒருத்தரை கூச்சப்பட வைக்கிறது இல்ல.
அப்போ இந்த மூன்று நிமிட சவாலுக்கான பதில நம்ம சுருக்கமா சொல்லணும்னா, முதல் விஷயம் தூய்மையான எண்ணம் என்கிற நீயத். இரண்டாவது கட்டாய தர்மமான ஜக்காத்.
பின்ன தன்னார்வ தர்மமான சதக்கா அப்படின்னு ரெண்டு வழிகள்.
சரி.
மூணாவது வாங்குறவரோட கண்ணியத்தை பாதுகாக்கிற முறை. இதுதானே இஸ்லாமிய தர்மத்தோட சாராம்சம்.
மிக சரியா தொகுத்துட்டீங்க. இந்த மூணும் தான் அதோட அஸ்திவாரம். இது வெறும் பண உதவி மட்டும் இல்ல, ஒருவரோட செல்வத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக கடமையாகவும் சமூகத்தின் மேல உள்ள ஒரு பொறுப்பாகவும் பார்க்கப்படுது.
ஆக நீங்க கொடுத்த அந்த ஆதாரம் வந்து இஸ்லாத்துல உள்ள தர்மத்தின் விதிகளை பட்டியலிடச் சொல்லல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா பல பேர் மனசுல இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி அது முன்வைக்குது இல்லையா?
ஆமா, இந்த தகவல் யுகத்துல ஆழமான தலைப்புகளுக்கு கூட தெளிவான சுருக்கமான தொடக்க புள்ளிகளை நாம தேடுறோம். அது இது காட்டுது.
ஒரு முக்கிய நம்பிக்கையோட அடிப்படை கொள்கைய இவ்ளோ வேகமாவும் தெளிவாவும் புரிஞ்சுக்க முடியுங்கிறது ஆச்சரியம்தான்.
இறுதியா இந்த விதிகளை தாண்டி இந்த ஆதாரம் உங்களுக்கும் ஒரு சிந்தனையை தூண்டலாம். அதாவது எந்த ஒரு தத்துவத்திலும் கொடுப்பது அப்படிங்கிற செயலோட உண்மையான சாராம்சம் எது?
ம், நல்ல கேள்வி.
அது கொடுக்கப்படுற பொருளோட மதிப்பா, இல்ல கொடுப்பவரோட நோக்கமா, இல்லனா அதனால சமூகத்துல ஏற்படுற தாக்கமா? இது நீங்க மேலும் ஆராய்வதற்கான ஒரு திறந்த கேள்வி.